வணக்கம். நேம் ஆஃப் பார்லிமெண்ட், பிற நாடுகளில் உள்ள பாராளுமன்றத்தின் பெயர்கள் வந்து இப்போ அடிக்கடி கேட்குறாங்க. இதிலேருந்து ஒரு கேள்வி வந்து குரூப் டூ ஏக்கு எதிர்பார்க்கப்படுது. அதனால தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இதை இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்தியா சன்சத்துன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சன்சத்துன்னு சொல்லுவாங்க நம்ம பார்லிமெண்ட்டை. அப்புறம் வந்து சைனா, ஃபஸ்ட்டு நமக்கு பக்கத்தில் உள்ள கண்ட்ரிஸை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன். China national peoples assembly. நேபாளில் வந்து நேபாளில் உள்ள பார்லிமெண்ட்டை ராஷ்ட்ரிய பஞ்சாயத் அப்படிம்பாங்க. பங்களாதேஷ் ஜாட்டியா சன்சத் அப்படின்னு சொல்லுவாங்க. Myanmar assembly of the union, Pyithu Hluttaw அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பூட்டான் சாக்டு சாக்டும்பாங்க பூட்டான் பார்லிமெண்ட்டை. Pakistan national assembly and senate. அப்புறம் ஜப்பான், ஜப்பான் ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. Japan Diet. Britain House of Lords. அப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்து காங்கிரஸ் அப்படிம்பாங்க. Russia Federal Assembly, Duma and Federal Council. அப்புறம் அப்புறம் வந்து நார்வே ஸ்டோர்ட்டிங், ஸ்டோர்ட்டிங் நார் நார்வேல வந்து ஸ்டோர்ட்டிங்பாங்க பார்லிமெண்ட்டை. சவுதி அரேபியா மஜ்லிஸ் ஆல் சுரா. அப்புறம் கொரியா, நார்த் கொரியா வந்து Supreme People's Assembly. South Korea வந்து நேஷ்னல் அசம்பிளி. அப்புறம் ஆஸ்திரேலியா வந்து National Congress. Denmark Folketing. Spain parliament வந்து கார்டஸ் அப்படிம்பாங்க, கார்டஸ். கிரீக்ஸ் வந்து சேம்பர் ஆஃப் டிப் டிபியூட்டிஸ், பிரதிநிதிகளின் சேம்பர் அப்படிம்பாங்க. Iceland Althing. Iran Majlis. Israel Knesset.
இந்த மாதிரி இது இந்த இந்த மாதிரி வந்து கேள்வி வந்து எதிர்பார்க்கப்படுது. அதனால் இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கீ பாயிண்ட் மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்கான மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.